நீங்க கேட்டு இணைஞ்சிருக்கிறது காலை மலர். காலை மலர்ல இது மருத்துவ நேரம். இன்னைக்கு மருத்துவ நேரத்துல நம்மோட இணைய இருக்கிறாங்க திருச்சி தோல் நோய் நிபுணர் மருத்துவர் கே அகிலா அவர்கள். வணக்கம் டாக்டர். எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு பிரச்சனை தலைமுடி உதிர்தல். தலைமுடி பராமரிப்பு எப்படி செய்யணும் டாக்டர்?
ஹேர் கேர்னு எடுத்துக்கிட்டா டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சாப்பிட்றோங்கிறது ஹேரோட குவாலிட்டியை ரொம்பவே டிட்டர்மின் பண்ணும். அதே மாதிரி நம்மளோட தூக்கம், நம்மளுக்கு கண்டிப்பாக தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் இப்போது என்ன பழக்கமாயிடுச்சு, ஒரு மணி வரைக்கும் முழிச்சு படிக்கிறான் டாக்டர், குழந்தைங்க பரீட்சைக்கு படிக்கிறத ரொம்ப பெருமையாக நிறைய பேரண்ட்ஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டான டைம்க்கு தூங்கி கரெக்டான டைம்க்கு எந்திரிக்கணும். நம்மளுக்கு அப்போ தான் ஹார்மோன்ஸ் எல்லாமே கரெக்டாக செக்ரீட் ஆகும். நைன் ஓ கிளாக் ஒரு செட் ஆஃப் ஹார்மோன் செக்ரீட் ஆகும், மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் ஒரு செட் ஆஃப் ஹார்மோன் செக்ரீட் ஆகும். இதெல்லாம் இம்பேர் ஆகிடும் நம்மளோட தூக்கம் கெட்டு போச்சு அப்படின்னா. இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டு காலையில் பத்து மணிக்கு எந்திரிக்கிறது. அதை நம்ம பாடி ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். நம்மளோட சிர்கேடியன் ரிதம், அதாவது நார்மலாக தூங்கி எந்திரிக்கிற அந்த சைக்கிள் அஃபெக்ட் ஆச்சுன்னா நம்மளோட ஹார்மோன் செக்ரீஷன்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். ஹார்மோன் நம்மளோட ஃபுல் பாடியும் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதில் ஒன்று தான் இந்த ஹேர். ஸோ இந்த மெலட்டோனினாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு உடம்பு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவையான எல்லா பிட்யூட்டரி ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேர் கேரை அஃபெக்ட் பண்ணும். ஸோ சாப்பாடு, ரெண்டாவது தூக்கம், இதை தாண்டி தான் நம்மளோட ஹேர் கேர். இன்னொன்று வந்து ரொம்ப ஹார்ஷான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது, நிறைய ஹேர் பேக்ஸ் புதுசு புதுசாக நம் நிறைய ட்ரை பண்ணுறாங்க பேஷண்ட்ஸு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பார்த்து நம்மளோட ஹேருக்கு சூட் ஆகுதா, இது தேவையா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். வித்தியாச வித்தியாசமான எண்ணெயெல்லாம் நிறைய தடவுறாங்க ஹேரில். நம்மளோட தேங்காய் எண்ணெய் தான் நம்ம முடியோட உள்பகுதிக்கு போய் பெனிட்ரேட் பண்ணி வேலை பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆயில். ஸோ அதை தாண்டி நம்மளுக்கு சிறந்த ஆயில் தேவையில்லை. நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெயே தேய்க்கலாம். பட் நம்ம வேருக்கு தேய்க்க வேண்டியது கிடையாதுங்க. நம்ம வேருக்கு தேவையான எண்ணெயை நம்மளோட ஸ்கின்னே கொடுத்துரும். ஹேருக்கு எப்போதுமே ஹேரில் மட்டும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா போதும், வேருக்கு தேய்க்க வேண்டாம். இல்லை நான் வேருக்கு தேய்ச்சி பழக்கம் இருக்குது அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி நிறையவே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடணும். குளிச்சதுக்கப்புறம் முடிக்கு மட்டும்தான் தேய்க்கணும். ஸோ என்ன ஷாம்பு யாருக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு காமனான கொஸ்டின். ஜென்ரலாக ஒரு பாக்ஸாக ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் டாக்டர், க்ரோத் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் டாக்டர் அப்படின்னு. ஷாம்பு கிளென்ஸ் மட்டும்தாங்க பண்ணும். அந்த ரெண்டு நிமிஷம் ஷாம்பு கான்டாக்டில் முடி வளரும் அப்படின்னா அந்த ஹேர் க்ரோத்துக்கான இண்டஸ்ட்ரி எங்கேயோ போயிடும். ஸோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த ஷாம்பூவில் நம்ம முடி வளர்க்கவே முடியாது. ஸோ க்ரோத்துக்கு ஷாம்பூஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஷாம்பு. எப்படி சோப் வந்து ஸ்கின்னை க்ளீனாக வச்சுக்குமோ அது மாதிரி ஷாம்பூ வந்து முடியை சுத்தம் பண்ணும், அவ்வளோதான்.